எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளே, உங்களை அனைவரையும் நம்முடைய ஆன்மீக சிறப்பு யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்திரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான அற்புதமான சாய்பாபா கோவில் தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையிலேருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலத்தில் இருக்குங்க. சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா நகரில் குண்டுராஜ குப்பம் என்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா சேசால மலைகளுக்கு அருகில் இந்த ஒரு மலை வந்து பார்த்திங்கன்னா சின்ன மலைக்கு மேலே இப்படி ஒரு சாய்பாபா கோவில் இருக்குங்க. அந்த கோவிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாபா கோவிலை பற்றின சிறப்புகள், இந்த கோவிலை பற்றின தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துடுறேன். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய ஆன்மீக சிறப்பு யூடியூப் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய ஆன்மீக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இது போல் பல்வேறு வகையான ஆன்மீக கண்டென்ட் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் இந்த கோவிலுக்கு வரணும்னா உங்களுடைய ஓன் வெஹிக்கிள்லையும் வரலாங்க. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இந்த 2 பைக்கில் வந்துருந்தாங்க. உங்களுடைய கார், வேன், பைக் இது போல் எதில் வேணால் வரலாங்க. சின்ன மலை தான். இங்கே பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள்லாம் வரதுக்கு தனி வசதி இருக்குங்க. நடந்து வரலாம். படிக்கட்டுகள் கொஞ்சம் தான் இருக்குது, நீங்கள் ஏறி வரலாங்க. இப்போ நம்ம கோவிலுக்கு வந்துட்டோம். நம்ம பார்க்கிங் வந்து கோவிலுக்குள்ளே போக போகிறோம். கோவிலுக்குள்ளே போய்ட்டு என்னெல்லாம் இருக்குன்னு காட்ட போகிறோங்க. 2 அடுக்குகளாக கொண்டு இருக்குது இந்த கோவில். மேல் தளத்தில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூலவரை தரிசனம் பண்ணிட்டு வந்து கீழே மண்டபத்தில் இருக்க போகிறோங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா இரண்டா இருக்கிற மண்டபத்தில் சாய்பாபா இருக்கார். அதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். 2 அடுக்களாக கொண்ட இந்த மண்டபத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து நம்ம மேல் தளத்தில் இருக்கிற மூலவராகிய சாய்பாபாவை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இப்படி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம படிக்கட்டில் ஏறி வந்துட்டாங்க. சிறிய கொஞ்சம் படிக்கட்டுகள் தான் இருந்துச்சு, அதையும் நம்ம கடந்து வந்தாச்சு. வந்தவொடனே வந்து பார்த்திங்கன்னா நந்தியம் பெருமானுக்கு சிலை வச்சுருக்காங்க சாய்பாபாவுக்கு எதிர்க்க. அதை பார்த்துட்டு நம்ம கோவிலுக்குள்ளே நுழையிறோம். டெக்கரேஷன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கோவிலுடைய உள்ள பெரிய ஹால் போல் இருக்குங்க. அதுக்கு இடையில நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் சாய்பாபா இருக்கார். அது தூரத்தில் இருக்கார் பாருங்கள். அவர் தான் இந்த கோவிலுடைய மூலவர். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஸ்பெஷல் பர்மிஷன் நான் வாங்கிட்டு நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பெரும்பாலும் கோவில்கள் வந்து பார்த்திங்கன்னா மூலவர்லாம் வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் கேட்டேன், எடுத்துக்கன்னு சொன்னாங்க. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த ஆன்மீக சிறப்பு சப்ஸ்கிரைபர்களுக்காக காட்டிக்கிட்டு இருக்கேன். நகரில் இருக்கிற சாய்பாபா சன்னதியை உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள்.
ஒரு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல் தளத்தில் இருக்கிற சாய்பாபா வணங்கியாச்சு. இப்போ நம்ம இந்த கோவிலோட வளாகத்தை சுற்றி வரலாம் பாருங்கள். இந்த கோவிலுக்கு நடுவில் இருக்கிற கதவுல வந்து பார்த்திங்கன்னா சில சிலைகள்லாம் சிற்பங்கள் செதுக்கியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எதிர்க்க இந்த கோவிலை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே மலைகள்லாம் இருக்குது. அந்த காட்சிகள்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதை நான் உங்களுக்கு கோவில் வளாகம் சுற்றி காட்டும்போது பார்க்குறேன் பாருங்கள். இப்போ நம்ம கோவில் வளாகத்தை சுற்றிக்கிட்டு இருக்கோம். அப்படி சுற்றும் போது இந்த சுற்றி இருக்கிற வியூ பாயிண்ட்லாம் பாருங்கள். மலைகள், மரங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பச்சை பசுமையாக சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே நம்ம இப்போ இந்த கோவில் வளாகத்தை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோவில் வளாகத்தை சுற்றி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே இருக்கிற மண்டபத்தை போய் காட்டுறேன். அங்கேயும் சாய்பாபா வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக இருக்காருங்க. ஒருவேளை இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல் தளத்தில் இருக்கிற கருவறை சாய்பாபாவை பார்த்துட்டு வந்துட்டாங்க. அப்படி வந்தோடனே கீழே இறங்கி வந்தோடனே இங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு மண்டபம் போல் வச்சு யாகசாலை போல் இருக்குங்க. அது எதுக்குன்னு சரியாக தெரியல. இங்கே யாகம் வளர்த்துவாங்க போல இருக்குது சிறப்பு நாட்களில். அதுக்காக இந்த யாக குண்டம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் படிக்கட்டை இறங்கி வந்தோடனே இடதுபுறத்தில் இருக்குங்க பாருங்கள். இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம கீழே இருக்கிற மண்டபத்தில் சாய்பாபா இருக்காருன்னு சொன்னாங்க. அதை நான் உங்களுக்கு போய் காட்ட போகிறேன். இப்போ நம்ம கோவிலுக்கு கீழே தான் இருக்கோம். கோவிலோட வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம முதல் தளம் பார்த்து முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். இப்போது கீழ்த்தளத்தில் இருக்கிற மண்டபத்துக்குள்ளே போக போகிறோங்க. உறவுல இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கோவிலோட கீழ்த்தளத்தில் இருக்கிற மண்டபத்தை தான் போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். உள்ள நுழையிறேன். இந்த எண்டில் தெரிகிறாரு பாருங்கள், சாய்பாபா சிலை இங்கேயும் வச்சுருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா முதல் தளத்தில் ஒரு சாய்பாபா சிலை வந்து பார்த்திங்கன்னா மூலவராக வச்சுருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா மண்டபத்தில் இங்கே நிறைய சாய்பாபா சிலைகளை நம்ம பார்க்கலாம். இந்த மண்டபம் ரொம்ப பார்க்க அழகாக இருக்குங்க. நான் உங்களுக்கு கிட்ட போய் காட்டுற சாய்பாபாவை.
இந்த கோவிலை பற்றின சில சிறப்புகள்லாம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா பூமி பூஜை வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஆரம்பிச்சிருக்காங்க கட்டுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுடைய பூமி பூஜை வந்து நடத்தியிருக்காங்கங்க. மலை மீது ஏறும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம இந்த கோவிலுக்கு வர வழியில் நம்ம பைக்கில் தாங்க வந்து அப்போ நான் உங்களுக்கு சரியாக காட்டல. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கணபதிக்கு ஒரு சன்னதி இருக்குங்க. ஆமாங்க, முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு சன்னதி நம்ம ஏறி வரும்போது பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மலை ஏற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா பச்சை கருப்பு கலந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனுமனுக்கும் சிலை இருக்குங்க. அதையும் நீங்கள் இந்த மலைக்கு ஏறி வரும்போது பார்க்கலாங்க. இந்த கோவிலுடைய பூசாரி அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிராவை சேர்ந்தவராக இருக்காருங்க. அவங்க மகாராஷ்டிரா சேர்ந்தவர் ஒருத்தரை தான் இந்த கோவிலுடைய பூசாரியாக நியமிச்சிருக்காங்க. கோவிலோட தரத்தளத்தில் வந்து பார்த்திங்கன்னா தியான மண்டபம் இருக்குது. அந்த தியான மண்டபத்தில் தான் இப்போ நம்ம இருக்கோங்க. இப்போ நான் சொன்னதாங்க ஒரு மண்டபம் இருக்குன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுடைய முதல் தளத்து கீழ் தளத்தில் இருக்குது தியான மண்டபம் அப்படின்னு அழைக்கிறாங்கங்க. இங்கே நம்ம சாய்பாபாவுடைய சிலைகள், ஃபோட்டோக்கள் இதெல்லாம் பார்க்கலாங்க. ரொம்ப அற்புதமாக, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்குங்க. ரொம்பவே அமைதியாக இருக்குது. இந்த இடத்துல வரும்போது ஒரு அமைதி, சாந்தம் இதெல்லாம் கிடைக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உணர்வீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபீல் எப்படி இருக்குன்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் வந்ததில்லைன்னா கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறையாவது வந்து போங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து திருப்பதிக்கு வந்து பார்த்திங்கன்னா 45 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. இது ஆந்திர மாநிலத்தில் இருக்குன்றதுனால இங்கேருந்து திருப்பதி வந்து பார்த்திங்கன்னா 45 கிலோமீட்டர் இருக்குது. இந்த கோவில் சென்னையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சரியாக 100 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம முதல் தளத்தில் இருக்கிற சாய்பாபாவை வணங்கிட்டோம். கீழே இருக்கிற தியான மண்டபத்தில் இருக்கிற சாய்பாபாவையும் வணங்கிட்டு நம்ம கோவிலுக்கு வெளியே வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் உடைச்சி பூஜை பண்ணுறதுக்கான செட்டிங்லாம் வெளியே கோவில் இருக்குங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு சாய்பாபா இருக்கார். அதே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய்லாம் உடைச்சி பூஜை செய்கிற போல் ஏற்பாடுகள் வெளியே பண்ணலாங்க. கோவிலுக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா இங்கே சின்னதாக ஒரு கோவில் போல் கட்டி இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்காது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த கோவிலுக்கு எதிர்க்கவே இருக்குது. நம்ம சாய்பாபா வணங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 சாமிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பளிங்கு கற்கள்லேயே கொண்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா காட்சிப்படுத்தியிருக்காங்கங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த 3 சாமிகளுக்கு தனித்தனி சன்னதி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தி யாராக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மா காயத்ரி அப்படின்ற சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிலையை ஃபஸ்ட்டு கோவில் அமைச்சிருக்காங்க. பளிங்கு கற்களை கொண்டு அமைச்சிருக்காங்கங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் தத்தாத்ரேயா சுவாமி அப்படின்ற சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே தனி சன்னதி இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே சன்னதி இருக்குது பாருங்கள்.
வள்ளி தெய்வானோட காட்சி தராரு. உறவுகளை, இந்த சாய்பாபா கோவிலுடைய ஓப்பனிங் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும், சாயந்தரம் 4 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் இந்த கோவிலுடைய ஓப்பனிங் டைமிங்க. நம்ம இந்த வீடியோவில் ஆந்திர மாநிலத்தில் இருக்கிற நகரி சாய்பாபா கோவிலை பற்றின தகவல்லாம் பார்த்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களோட உறவினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள். ரொம்ப அற்புதமான கோவிலுங்க. நம்ம ஆன்மீக சிறப்பு யூடியூப் சேனலில் இது போல் பல்வேறு வகையான ஆன்மீக கண்டென்ட் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நான் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி வச்சுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன்.